நாங்கெல்லாம் மத்த கிரவுண்ட்ல மட்டும்தான்ப்பா கம்முன்னு இருப்போம், சேப்பாக்கத்துல எப்பயுமே ஜம்முன்னு தான் இருப்போம். இப்படி வந்து சிஎஸ்கே கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் கேகேஆருக்கும் நடக்கிற மேட்ச்ல சிஎஸ்கே தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம ஒரு கட்டத்துல பயந்தாங்க, KKR வந்து இன்னைக்கு என்ன மாதிரி பேட்டிங்கை கொடுக்க போறாங்களோ, ஏன்னா போன மேட்ச்ல வந்து அவங்க அடிச்சது கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா. ஆனா நம்ம சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் சும்மா சொல்லக்கூடாது, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். தேஷ்பாண்டே வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வந்தாருங்க. ரொம்ப அழகா ஃபர்ஸ்ட் பால்லே வந்து பிலிப் சால்ட் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியா வந்துருந்துச்சு, பரவாயில்லப்பா ஃபர்ஸ்ட் விக்கெட்டை ரொம்ப வேகமா வந்து எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு. ஆனா அப்புறம் வந்து சுனில் நரேனும் ஆங்கர்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து 50 ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. ஆனா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாதான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். அப்பதாங்க ஜடேஜா பவுலிங் போட வந்தாரு. அவர் பவுலிங் போட வந்த ஃபர்ஸ்ட் பால்ல ரொம்ப அழகா ஆங்கர்ஸை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இவர் அவுட் பண்றதா முக்கியம், சுனில் நாராயண தூக்கணும்ப்பா, இவர் பாட்டுக்கு நின்று விளையாட ஆரம்பிச்சா எம்புட்டு கஷ்டம் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தோம். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா அதே ஓவர்ல சுனில் நாராயணே வந்து தூக்கிட்டாரு. இந்த 2 விக்கெட்டை எடுத்தது மட்டும் இல்லாம ஜடேஜா வந்து அடுத்து வெங்கடேஷ் ஐயரை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் தீக்ஷனா இருந்துகிட்டு ராமன்தீப் சிங்கை ரொம்ப அழகா வந்து தூக்கிட்டாரு. ஒரு கட்டத்துல ரிங்கு சிங் மட்டும் வந்து களத்துல வந்து இருந்தாரு. எப்பா இவரை தூக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப வந்து தேஷ்பாண்டே வந்து நான் எதுக்கு இருக்கேன், நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ரிங்கு சிங்கை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அப்ப அடுத்து களத்துல ரசல் வந்து இருக்கும்போது ஒரு கட்டத்துல சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. எப்பா இவரை தூக்குங்கப்பா மொத, இவர் பாட்டுக்கு 2 ஓவர் நின்னாலே வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திட்டு போயிட்டே இருப்பாரு, இவரை மொத அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப வந்து அதே தேஷ்பாண்டே வந்து இந்த விக்கெட்டை நானே எடுக்கிறேன், எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ரசலையும் வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அதுக்கப்புறம் களத்துல நின்னு ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் பொறுமையா விளையாண்டுட்டு இருந்தாருங்க. அப்பதான் கடைசி ஓவர் பவுலிங் போட முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்தாரு. என்னப்பா இது, போன மேட்ச் விளையாடாம இந்த மேட்ச் கஷ்டப்பட்டு விளையாட வந்திருக்கேன், என்னோட மரியாதைக்காண்டி ஒரு 2 விக்கெட்டாவது எடுக்க வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஸ்ரேயஸ் ஐயரை அவுட் பண்ணி அதே ஓவர்ல ஸ்டார்க்கே வந்து தூக்கிட்டாருங்க. இதனால 20 ஓவர் முடிவுல கேகேஆர்னால வெறும் 137 ரன்னு மட்டும்தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது கம்மியான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே ஈஸியா வந்து வின் பண்ணலாம். அதுக்காண்டி வந்து கம்மியான ஸ்கோர் தானப்பா அசால்ட்டா வந்து எடுத்துக்காம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேலே அதிக ரன்னை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். இல்லைன்னா கடைசி நேரத்துல வந்து பிபி மாத்திரை சாப்பிடுற நிலைமை வந்துடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலே KKR இந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் சிஎஸ்கேவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஜடேஜாவும் தேஷ்பாண்டேவும் இன்னைக்கு அசத்திட்டாங்க. ரெண்டு பேருமே ஆள் ஆளுக்கு 3 விக்கெட் எடுத்து பத்திரனா இல்லைன்னா என்ன, நாங்க இருக்கோம்ப்பா, நாங்க எப்படி பவுலிங் போடுறோன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பவுலிங்கை போட்டு வந்து அசத்திருக்காங்க.
இதனாலதான் இந்த அளவுக்கு KKR வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு CSK வந்து நல்ல பவுலிங் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட பவுலிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.